அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. இந்து போயர் சமுதாயத்தை சார்ந்த ஜாதகம். கோபிநாத், அப் அம்மா வந்து சரோஜா, ஒய்ஃப் ஆஃப் நாகராஜ். ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சனிக்கிழமை ஆறு ஐம்பத்தஞ்சு ஏஎம் உதகமண்டலத்தில் பிறந்திருக்காங்க. கடகம், புனர்பூச நட்சத்திரம், தனுசு லக்னம். ஜாதக அமைப்பு பார்க்கலாம். ராசி கட்டம். லக்னத்தில் புதன் சூரியன், ரெண்டில் சனி மாந்தி, மூணு சுக்கிரன், நாலு அஞ்சு சுத்தம், ஆறில் கேது, ஏழில் செவ்வாய். செவ்வாய் ஏழில் இருக்குங்க. இவருக்கு பொருந்திய வரன் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்களுடைய ஃபோட்டோ பாருங்கள். ஐடி ப்ரூஃப் அனுப்பியிருக்காங்க, ஜாதி சான்றிதழ் அனுப்பியிருக்காங்க. போயர். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இவருடைய டீட்டெயில்ஸ் கோபிநாத் தெரியுதுங்களா? முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க. ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச், நாற்பத்தெட்டு கிலோ, மதர் லாங்குவேஜ் தெலுங்கு. குலம் வந்து ஆலக்குளம், ஊட்டிங்க. அப்பா நாகராஜ், அம்மா சரோஜா. ஐடிஐ முடிச்சிருக்கிறாரு. சிஸ்டர் ரெண்டு பேர், மேரீடு வந்து ரெண்டு பேர்த்துக்கு. இப்போ வந்து நாற்பதாயிரரூவா சம்பாதிக்கிறாரு. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய number nine five two four zero six double five eight nine. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ப்ரூஃபும் வாங்கிட்டு பதிவு பண்ணியிருக்கேன். இந்த ஜாதகத்துக்கு ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாமே அனுப்பிச்சுடுங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.